உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மீன் குழம்பு. நம்ம ஒவ்வொரு டைப்பில் மீன் குழம்பு வச்சுட்ருக்கோம். இப்போ வேறு மாதிரி வைக்கிறோம். இது காணாங்கழுத்த மீனை வச்சு நம்ம வைக்கிறோம். காணாங்கழுத்த மீன் ரொம்ப சுவையாக இருக்கும். அதில் என்ன காய்கறி போட்டு வைக்கிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. காணாங்கழுத்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் ஒரு 6 மீன் 3 துண்டாக போட்டு வச்சுருக்கேன். 150 கிராம் நாட்டு வெங்காயம், 3 பெரிய தக்காளி, குழம்பு தாளிக்கிற வடகம், அதாவது கரை வடகம்னு சொல்லுவாங்க, இது ஒரு 1.5 ஸ்பூனு, பச்சை மிளகா 4, இடித்த பூண்டு ஒரு 5 பூண்டு பல், ஒரு கொத்து கருவேப்பிலை, புளி 100 கிராமு ஊற வச்சு நல்லா சாரம் எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த மீன் குழம்புக்கு இன்னைக்கு சுவை கொடுக்கக்கூடியது இந்த அவரைக்காய். அவரைக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். ஒரு 200 கிராம் அவரைக்காய், தேவையான அளவுக்கு உப்பு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 6 ஸ்பூன் போடுங்க. பாத்திரம் சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தும் போது உண்மையே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் வந்து நம்ம வச்சுருக்க அந்த கரவடகம், குழம்பு தாளிக்கிற வடகத்தை போட்டு தாளிச்சிக்கணும். இது ரொம்ப மணத்தை கொடுக்கக்கூடியது, அவ்வளோ வாசனையாக இருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயம், இந்த கரவடகம் அவ்வளோ வாசனையாக இருக்குது தாளிக்கும் பொழுது. அடுத்தது பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, இதையும் நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த அவரைக்காய் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு அவ்வளோ நல்லது. அதேமாதிரி இதய பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அதாவது ரத்த அடைப்பு உள்ளவங்களுக்கு ரத்தத்தோட அடைப்பை எடுக்கக்கூடிய சத்து அதில் இருக்குது. நார் சத்து அதிகம் உள்ளது. அதனால் மலச்சிக்கல், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. பொதுவாக சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த தலை சுத்தெல்லாம் இருக்கும். அந்த தலை சுத்தலை இது வந்து போக்கக்கூடியது. வாரம் வாரம் ஒரு 2-3 நாளாவது இதை உடம்புல நம்ம சேர்த்துக்கணும் அந்த அவரைக்காயை. அடுத்தது அவரைக்காய். அவரைக்காய் வந்து உண்மையாகவே நல்ல ருசி மிகுந்தது, உடலுக்கு அவ்வளோ நல்லது. அவரைக்காயோட பயன்களை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னா அசந்து போகிற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ நல்ல ஒரு காய். இப்போ இது நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு 6 ஸ்பூன் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த 6 ஸ்பூனை அதில் போட்டுடலாம். நல்லா அந்த எண்ணெயில் அதை கலந்து விட்டுடணும். மிளகாத்தூள்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அதை ஊற்றிக்கணும். இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. நம்ம குடும்பம் கொஞ்சம் பெருசு, அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா எல்லாத்தையும் கரைச்சி விடணும். மிளகாத்தூள்லாம் எங்கேயாவது கட்டி பிடிச்சி நிற்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கரைச்சி விடுங்க. அடுப்பை நம்ம நல்லா கொஞ்சம் தீயை கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கிட்டு குழம்ப கொதிக்க விடணும். நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ இதை கொதிக்க விடணும். ஒரு மூடியை போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நம்ம திறந்து பார்க்கலாம் அந்த குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம உப்பு போடலாம். நல்லா உப்பு போட்டு கலக்கி விடணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் குழம்பு அப்படியே கொதிச்சு வரட்டும். அடுத்தது நம்ம மீன் போட வேண்டியதுதான். மறுபடியும் நம்ம திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு குழம்பும் சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மீனை எடுத்து போட்டுடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான காணாங்கெழுத்து மீன். இந்த நேரத்தில் நமக்கு தேவையான உப்பு இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியதான். மீன் போட்டு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதை அப்படியே பொறுமையாக கிண்டி விடணும், ஏன்னா மீன்லாம் உடஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க அந்த பூண்டை இதில் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த பூண்டு போட்ட பிறகு அவ்வளோ வாசனை வருது. அப்படி கொஞ்ச நேரம் குழம்பு சுண்டி வரட்டும். குழம்பு நல்ல வாசனையாக இருக்குது. அப்படியே இதில் உள்ள எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இந்த கடைசியாக நம்ம போட்டோம்ல பூண்டு, அதோட வாசனை அவ்வளோ அம்சமாக இருக்குது. பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த எண்ணெய்லாம் அப்படியே நல்லா பிரிஞ்சு வந்துட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா அவரைக்காலாம் போட்டு பூண்டெல்லாம் போட்டு பார்க்கும் போதே வாயில் எச்சில் ஊறுது. ஆஹா, செம்ம வாசனையாக இருக்குது.
மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன், கணக்கெழுத்து மீன். இதோட வச்சு எல்லாத்தையும் வச்சு இந்த அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது குழம்புல. நல்லா காரம் சாரமாக புளிப்பாக. இந்த ஐயோ, இந்த ருசியான அவரைக்காய் மீன் குழம்பை நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum Foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. அதாவது subscribe பண்ணுற நிறைய பேர் அதை பார்க்குறதில்ல. தயவுசெய்து subscribe பண்ணுற நிறைய பேர் பாருங்கள். அதேமாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்மளோட சேனலில் உங்களோட சமையலும் வரணுன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பரை கால் பண்ணுங்கள், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.